கிளாஸ் முடியும் போது கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் குளிப்பீங்க பாருங்க. கிளாஸ் முடிக்கும் போது கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் குளிப்பீங்க, பார்க்க போறீங்க. ஏன்ட்டு புரியுதா புரியலையா?
புரியுதுங்க சார், புரியுதுங்க சார் எனக்கு.
சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். கேட்கவே ஆர்வமா இருக்கு சார். இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது.
இது வந்து ஒரு புது இல்லைங்க சார், இது ஒரு ஒரு புதுசா புதுமையா இருக்குங்க சார்.
ஆமா, ஏன்
அதாவது கோயிலுக்கு போயிட்டு குளிக்கிறதுங்கிறது.
புதுமையா தான் இருக்கு சார். ஆமா, அதுக்கு சில வகையான காரணிகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு.
இறந்தவர்கள் ஆன்மா எல்லாம் இங்கதான் சுத்தி.
குளிக்கிறதுக்கு நம்ம நிறைய காரணிகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம். இப்ப யாராவது ஒருத்தங்க பங்காளி இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பங்காளி இறந்துட்டு என்ன பண்றீங்க? மத்தவங்க இறந்தா குளிக்கிறீங்க, ஓகே.
தலைக்கட்டு கட்டுவேன் சார்.
இல்லாட்டி ஒருத்தர் மொட்டை அடிக்கிறாரு ஒண்ணு, இன்னொருத்தர் மீசை எடுக்கிறாரு ஒண்ணு, நெய் அரப்பு தேய்ச்சி கையில குளிக்கிறாங்க. குளிக்கிறாங்களா இல்லையா?
குளிக்கிறேன்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து மலை ஏற மலை ஏறாம இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா?